மாடு கோராங்க, மாடு கோராங்க.
Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவலிங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் தங்கச்செல்வம் அவர்கள் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் ஈஸ்வரி அம்மன் துணையோடு கருப்பன் துணையோடு பாலு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வண்டவாசி நிக்சன் பிரதர் சார்பாக ராக்காயி அம்மன் துணையோடு வடமாடு புகழ் அன்பரசன் நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சமையல் பெருமாள் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மாவீரன் அன்பரசன் நினைவு குழு சார்பாக மைனர் அழகு சார்பாக அழகுமுத்து சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பெத்தானெந்தல் பிரிங்கன் செக்ஷன் சோன்றகுமார் இன்ஜினியர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவந்தி பஞ்சம்மாள் சிலம்பு காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் இளையாஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வட்டவாசி நிக்சன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சிங்கம் ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வண்டவாசி தங்கச்செல்வம் சார்பாக உதராப்பள்ளி பெருசப்பட்டி ஸ்ரீ செவ்வாய் சந்தை தர்ம முனீஸ்வரர் கோவில் முனிகாலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலையம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு வாகுலத்துப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு எம் மலச்சிப்பட்டி கார்த்திக் சார்பாக ஆரூர் வட்டகை நாடு கோவாடிப்பட்டி ஸ்ரீ முத்து சிலுங்கையா துணையோடு காசி பழனி நினைவாக கண்ணன் அவரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சீட்டி அடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்கள் பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஜோரா சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் உங்களது.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அன்பரசு நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.